NIA விசாரித்த வழக்குகளில் 100% குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்துள்ளதாக NIA தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர அறிக்கையை NIA வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் 2024ஆம் ஆண்டு தேசிய புலனாய்வு முகமை விசாரித்த 80 வழக்குகளில் 210 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் அதிகபட்சமாக இடதுசாரி பயங்கரவாதம் தொடர்பான தடுப்பு நடவடிக்கையாக 28 வழக்குகள் பதியப்பட்டு 69 பேர் கைது செய்யப்பட்டனர். 2024இல் 19.57 கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. வடகிழக்கு மாநிலங்களில் திட்டமிடப்பட்ட கிளர்ச்சி சார்ந்து 18 வழக்குகள் பதியப்பட்டன. இதில் 15 பேர் கைது செய்யப்பட்டனர். 408 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் தொடர்புடைய வழக்குகளில் 101 இடங்களில் சோதனையும் 14 பேர் கைதும் செய்யப்பட்டுள்ளனர். நாட்டுக்கு எதிரான வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் நோக்கில் ஜம்மு, ஜெய்ப்பூர், ராஞ்சி, பாட்னா, சண்டிகர் ஆகிய பகுதிகளில் தேச விரோத சக்திகள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. IS பயங்கரவாதிகள் 11 பேர், ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் 5 பேர் மற்றும் பிற பகுதிகளைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் 24 பேர் கைது செய்யப்பட்டனர். பெங்களூரு வெடிகுண்டு வழக்கில் தொடர்புடையவர்கள் வேகமாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பல்வேறு குற்ற வழக்குகளில் தேடப்பட்டு தலைமறைவாக இருந்த 27 பேர் கைது செய்யப்பட்டனர். NIA விசாரித்த 25 வழக்குகளில் சென்ற ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் 68 பேர் தண்டிக்கப்பட்டனர். வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளிகள் 100% பேரும் தண்டிக்கப்படுவதை NIA உறுதி செய்துள்ளது என்று NIA ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.